அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். நாம இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காகம் காட்டும் சகுனம் என்னங்கிறதெல்லாம் பற்றி நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி நான் நம்ம சேனல்ல காகத்தோட அறிகுறிகள் என்ன, நம்ம காகத்திற்கு தினமும் சாப்பாடு வைக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கிறது, நம்ம முன்னோர்களின் நினைவாக நம்ம காகத்திற்கு சாப்பாடு வைப்பதையும் நாம நம்ம சேனல்ல பதிவு கொடுத்திருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்து நிறைய சகோதரிகள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரு சிஸ்டர்லாம் நம்ம பதிவை பார்த்துட்டு கமெண்ட்ல கேட்குறாங்க, நான் அதிகாலையிலே 5:30 மணிக்கு கோலம் போடும்போது என்னோட முதுகுல காகம் தட்டிட்டு போச்சு, அது என்னென்ன அறிகுறி என்று கேட்டார்கள். அது கேட்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர்களுக்கெல்லாமே தான் இந்த பதிவுங்க. பதிவை முழுமையாக தொடர்ந்து பாருங்க. நம்ம அன்றாட வாழ்வில தினமுமே அதிகாலையில காணும் பறவை என்று சொன்னால் அது காகம்தாங்க. நம்ம தினமுமே அதிகாலையில எழுந்தவுடன் காகத்தின் குரலை தான் நாம கேட்கிறோம். ஆனா நம்ம இறந்த முன்னோர்களின் அம்சமாக இந்த காகம் வந்து இருப்பதனால அதுக்கு தினமுமே நம்ம சாப்பாடு வைக்கலாம். ஒரு சிலர் அவங்க நினைவு நாள்கள்ல மட்டுமே காகத்துக்கு சாப்பாடு வைப்பாங்க. சிலர் வந்து அமாவாசை தினம் மட்டுமே சாப்பாடு வைப்பாங்க. ஆனா இது வந்து முன்னோர்களின் அம்சமாகவே காகம் வந்து நமக்கு வீடுகளில் தேடி வருது என்பது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்குங்க. இன்றைக்கும் கிராமப்புறங்கள்ல காகம் வந்து வீடுகளில் வந்து ஓயாது கரைந்தால், அதாவது தொடர்ச்சியாக கரைந்தால் வீட்டிற்கு யாராவது விருந்தினர்கள் வரப்போவதாக நமக்கு சகுனம் சொல்கிறது என்று சொல்வாங்க. ஏதோ ஒரு நல்ல தகவலை நமக்கு வரப்போவதாகவும் நம்ம பேசிக்கொள்வதை நம்ம கேட்டிருக்கிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவுல அன்றாடம் வரும் நல்ல நல்ல தகவல்கள் உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல வருங்க. நீங்க அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நாம எங்காவது வெளியூருக்கு செல்ல வீட்டிலிருந்து வெளியே புறப்படும் போது, அதாவது நம்ம பயணத்தை மேற்கொள்ள வெளியில வரும்போது காகம் வந்துட்டு வலம் இருந்து இடம் போவதாக நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா அது வந்து தன லாபத்தை நமக்கு கொடுக்கும் என்று சொல்லலாங்க. இடமிருந்து வலம் போவதாக, அதாவது இடப்புறத்திலிருந்து வலப்புறத்திற்கு போவதாக இருந்தால் தன நஷ்டத்தை உண்டாக்கும் என்றே அது நமக்கு காட்டும் சகுனமாகுங்க. அதாவது நம்ம பயணம் செய்பவருடைய நம்மளை நோக்கி காகம் கரைந்து கொண்டே பறந்து வந்தால் பயணத்துல வந்து நம்ம வந்து அதை தவிர்த்துடணுங்க கண்டிப்பாக. அதையும் மீறி நம்ம பயணத்தை மேற்கொள்வது அவ்வளவு நல்லதாக இருக்காது. ஒரு காகம் மற்றொரு காகத்துக்கு உணவு ஊட்டுவது போல நம்ம அந்த காட்சியை நம்ம பார்த்தோமானால் பயணம் வந்து ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். ஆணும் பெண்ணும் காகங்கள் இருந்து கரைந்து கொண்டே இருந்தால் அதாவது பெண்கள் சேர்க்கை ஏற்படுங்க. ஒருவருடைய பயணத்தின் போது அவரோட வாகனமான குடை, காலணி இல்ல அவங்க உடல் மேல காகம் வந்து தன்னோட சிறகால தட்டி சென்றால் அந்த பயணத்தை வந்து அவருக்கு அகால மரணம் ஏற்படலாம் என்றே சொல்லப்படுதுங்க. அதே நேரம் பூஜை செய்வது போன்று காகம் வந்து பூக்களை கொண்டு மேலே தூவினால் அந்த பயணத்தால் பலவிதமான தன லாபம் ஏற்படுங்க. வாகனம், குடை, காலணி இதன் மேல எச்சமிட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காது, நல்ல உணவு கிடைக்கும் என்று சொல்லப்படுதுங்க.
நாம வெளியே செல்லும் போது காகம் எந்த பொருளை தன் அழகால கொண்டு வருகிறதோ அந்த பொருளின் வகையான லாபம் பயணத்தில் அதிகமாக கிடைக்குங்க. உதாரணமாக அது அழகால சிவப்பு நிற பொருட்களை கொண்டு வந்தா தங்கம் வகையிலான லாபத்தையுமே, வெள்ளை நிற பொருட்களை கொண்டு வந்தால் வெள்ளி லாபத்தையுமே கிடைக்குங்க. அதே மாதிரி பஞ்சு போன்ற வஸ்திர லாபத்தையுமே குறிக்கும் என்று சொல்லலாம். மேலும் அதாவது ஒரு இடத்திலிருந்து ஒரு பொருளை அதை தூக்குவது போல நம்ம கண்டோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த வழிகளில் நமக்கு அந்த பயணத்துல நமக்கு நஷ்டம் ஏற்படுங்க. அதை கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு பெண் தலையில் ஏந்தியுள்ள குடத்தின் மீது காகம் அமர்ந்திருக்கும் காட்சியை கண்டால் தன லாபம் மற்றும் பெண்களால் நன்மை உண்டு என்று அறியலாங்க. அதே நேரம் காகம் அந்த குடத்துக்குள்ள அலகை நுழைத்தால் புத்திரனுக்கு ஆகாது. அந்த குடத்தின் மீது காகம் எச்சமிட்டால் நல்ல உணவு கிடைக்கும் என்று சொல்லலாங்க. காரணமின்றி எப்போதுமே கரைந்து ஒலியெழுப்பும் காகம் பஞ்சம் வரப்போவதை அறிகுறியாக காட்டுங்க. காரணமின்றி சுற்றி சுற்றி எல்லா இடத்திலுமே பறக்கும் மாதிரி காகம் வந்தால் எதிரிகள் தொல்லையையும் காட்டும் சகுனமாகும். இரவில் அசாதாரணமாக பறக்கும் காகம் அந்த பகுதிக்கு ஏதோ ஒரு ஆபத்து நேரிடப் போகிறது என்பதை சகுனமாகவே அறிவிக்குங்க. ஒருவர் நடந்து செல்லும் போது காகம் அதோட சிறகால அவங்கள தட்டிட்டு போச்சு அப்படின்னா அவங்களுக்கு உடல் ரீதியாக உபாதை ஏற்படுது என்பதை அது சகுனமாக உணர்த்துங்க. மேலும் இடமிருந்து வலமாக சுற்றி பறக்கும் மாதிரி காகம் கண்டால் அது காகத்தை நாம கண்டோம் அப்படின்னா அது நன்மையை பயக்கும். வலமிருந்து இடமாக சுற்றும் நம்ம சுற்றுவதை நாம பார்த்தோம் அப்படி இது காகம் அது நமக்கு தீமையை காட்டும் சகுனமாக உணர்த்துங்க. உரத்த குரலில் பல காகங்கள் கூட்டமாக ஒரு இடத்தில் மேலாக பறப்பது என்றால் அந்த இடத்தில் பெரும் ஆபத்தை குறிக்கும் என்பதை அது காகம் சகுனமாக காட்டுங்க. பொதுவாக எந்த உணவுமே தனக்கென மட்டும் சேர்க்காமல் அதோட இனமான பிற காகங்களுடன் அது பகிர்ந்துண்ணும் குணமுடையது இந்த காகம்ங்க. இத்தகைய குணம் கொண்ட காகம் நெல் போன்ற தானியங்களை அள்ளி சென்று சேமிப்பது, அதாவது அந்த இடத்துல பஞ்சம் வரும் என்பதை அது அறிகுறியாக காட்டுங்க. காகம் வந்துட்டு நல்ல ஒரு பசுமையான மரங்கள்ல கூடு கட்டுவது என்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதாவது பட்டு போன்ற, அதாவது இலைகள் எல்லாம் உதிர்ந்து பட்டு போன இடத்துல மரங்கள்ல கூடு கட்டுவது என்பது இருந்தால் இது அது அந்த இடத்தில் துன்பத்தை கொடுக்கும் சகுனமாக காட்டுங்க. தன் குஞ்சுகளுடன் கூட்டில் வசிக்கும் காகம் சுபிட்சத்தை குறிக்கும் என்றே சொல்லலாங்க. முட்டையிடாத காகம், முட்டையை கீழே தட்டி உடைக்கும் காகம், அதாவது ஒரு முட்டை மட்டுமே இடும் காகம் இதை மாதிரி தீமையை காட்டுங்க. ஆழ்ந்த அதாவது கருமை நிறமுள்ள காகத்தை கண்டால் திருடர், அதாவது அந்த இடத்துல திருடர்கள் அதிகமாக அலைகிறதுக்கு ஒரு சகுனமாகவே காட்டுங்க. ஒரு வீட்டுல வந்துட்டு காகமானது தன்னோட அழகால பூக்கள் இல்ல பழங்கள் இல்ல வேறொரு கல் இந்த மாதிரி கொண்டாந்து போட்டது அப்படின்னா அந்த வீட்டுல ஆண் குழந்தை பிறப்பதை ஒரு அது சகுனமாக காட்டுங்க. இதே மாதிரி கூடுகட்ட உபயோகிக்கும் புல், அதாவது காஞ்ச புல்லு, குச்சி இந்த மாதிரி கொண்டு வந்து போட்டால் அந்த வீட்டில் பெண் குழந்தை பிறக்க போகுது என்பதை ஒரு சகுனமாக காட்டும். மணல், நெல் போன்ற தானிய வகைகளை ஈரமான மண் இல்லை பூக்கள், காய்கனிகள் கொண்டு வந்து வீட்டில் போட்டால் அந்த பொருளின் வகையில லாபம் ஏற்படுங்க. வீட்டில் உள்ள பாத்திரங்களை காகம் வந்து எடுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னா அது நன்மை இல்லைங்க. அதிகாலையிலே காகமானது சூரியனை பார்த்து காகம் கரைந்தால் சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் இந்த மாதிரி கொண்டு வந்து வீட்டில் போட்டாலும் நெருப்பினால் துன்பம் ஏற்படும் என்பதை காகம் வந்து நமக்கு உணர்த்துங்க. காகம் மிகவும் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைந்தால் நமக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் அல்ல அதோட ஆதரவு, நண்பர் சேர்க்கை, இந்த மாதிரி தங்கத்தால் லாபம், நல்ல உணவு கிடைக்குங்க. ஆற்றங்கரை ஓரங்கள்ல இருக்கும் மரங்களில், அதாவது பால் உள்ள மரங்களில் இருந்து காகம் கரைந்து கொண்டே இருந்தால் நல்ல மழை உண்டு என்பதற்கான சகுனங்க. மற்ற காலங்களில் இந்த மாதிரி காகம் கரைந்தால் மழை மேகங்கள் மட்டுமே வந்து போகும், ஆனால் மழை வராதுங்க. நீர்நிலைகளை பார்த்து காகம் கரைவதும் மணல் புழுதி இல்லது தண்ணீரில் காகம் தன் தலையை மூழ்க செய்வதும் நல்ல மழைக்கான ஒரு அறிகுறி என்று சொல்லலாங்க. மற்ற காலங்களெல்லாம் இவ்வாறு செய்வது தீமையை கொண்டு வரும். சகோதர சகோதரிகளே, காகமானது உங்களுக்கு இந்த மாதிரியான சகுனங்களை காட்டியிருந்தா நீங்க கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அதே போல நீங்க வந்துட்டு கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி என்று வாசகத்தை நீங்க பதிவிடுங்க. நீங்க அப்படி பதிவிட பதிவிட உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில நடக்குங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருப்பின் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.